அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் தர்மஸ்தலா வழக்குல மிக முக்கிய சாட்சியாக இருந்த கருப்பு முகமூடி அணிந்த மர்ம மனிதனினுடைய உயிருக்கே ஆபத்து. ஆகஸ்ட் 16ஆம் தேதி மிகப்பெரிய கலவரம் தர்மஸ்தலால உருவாக இருக்கு. அதை பத்தி இதுல விரிவா பேசுவோம். இந்த தர்மஸ்தலா வழக்குல புதுசா இணைஞ்ச 2 சாட்சிகள் காட்டிய இடத்துல SIT அதிகாரிகள் தோண்டுதல் பணிக்காக செல்லும் பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. காரணம் என்னன்னா 10 அடிக்கு மணல் வந்து நிரப்பப்பட்டிருக்கு அவர்கள் கை காட்டின இடத்துல. இதை யார் பண்ணிருப்பாங்க அப்படின்னு அவர்கள் தேடும் பொழுது 2003ஆம் ஆண்டு தர்மஸ்தலாவில் மர்மமான முறையில் காணாமல் போன முதலாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரி மாணவி அனன்யாவினுடைய தாயார் சுஜாதா அவர்களுடைய வழக்கறிஞர் மஞ்சுநாத் அவர்கள் சொன்னது என்னன்னா, திட்டமிட்டு ஒரு கும்பல் வந்து இதை பண்ணியிருக்காங்க, இந்த தோண்டுதல் இப்படி நடக்கக்கூடாது, இங்க எந்த உடல்களும் கிடைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே இதை செய்யறதா அவர் ஒரு பகீர் குற்றச்சாட்டை கிளப்பியிருக்காரு. இதெல்லாம் பத்தி விரிவா இதுல பேசுவோம். தர்மஸ்தலா வழக்குல இதுவரைக்கும் துப்புரவு பணியாளர் கைகாட்டிய இடங்கள்ல தான் தோண்டுதல் பணி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப சமீபத்துல கூடுதலா புதுசா 2 சாட்சிகள் இணைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே ஜெயந்த் அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிஸ்ட் வந்து இணைஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பத்மலதாவினுடைய தாத்தா முறையில் ஒரு நபர் இணைஞ்சிருந்தாரு. இவங்க எல்லாருமே தனி. இதெல்லாம் தவிர புதுசா 2 இன்ஃபார்மர்ஸ் வந்து SIT அதிகாரிகள்கிட்ட வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. நாங்களும் இங்க வந்து பிணங்கள் புதைக்கிறத பார்த்திருக்கோம், அந்த இடங்களை நாங்க கை காட்டுறோம்னு சொல்லி. அதுல ஒருத்தர் சொன்ன இடத்துல பாகுபலி ஹில்ஸ் ரோடுன்னு சொல்றாங்க அந்த இடத்த. அங்க போய் தோன்றதுக்காக போகும் பொழுது அங்க 10 அடிக்கு வந்து மணல் வந்து குவிக்கப்பட்டிருக்கு. இதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அதிர்ச்சி. சம்பந்தமே இல்லாம காட்டுக்குள்ள வந்து யார் இப்படி மணல் நிரப்பி போடுவாங்க, அவர்களுக்கு யார் இதை போட்டிருப்பாங்க, என்ன ஏதுன்னு எதுவுமே புரியல. ஆனா இங்க தோண்டிடக்கூடாது அப்படின்றதுக்கு நினைக்கிற கும்பல் தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெளிவாயிருக்கு. இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது கர்நாடக மாநிலம் ஏலகங்கா சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் பாஜக MLA SR Vishwanath அவர்கள் வந்து ஒரு பகிரங்கமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. முதல்ல தூக்கிலிடப்பட வேண்டியது, கொல்லப்பட வேண்டியது இந்த முகமூடி அணிந்த கருப்பு மனிதன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பகிரங்கமா பொதுவெளியிலேயே இந்த மிரட்டல் வந்து விடுத்திருக்காரு. அதுக்கு அவர் சொல்ற காரணங்கிறது, இந்து கோவில்களை திட்டமிட்டு தாக்கக்கூடிய ஒரு கும்பல், குறிப்பா அவர் குற்றம் சாட்டுறது இடதுசாரிகள், கடவுள் மறுப்பாளர்கள், இடதுசாரிகள் தான் இதெல்லாம் திட்டமிட்டு பண்றாங்க, இந்து கோவில்களுடைய புனிதத்தை வந்து கெடுப்பதற்காக இது மாதிரி பண்றாங்கன்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு. அதுல இந்த முகமூடி மனிதன் வந்து கொல்லப்படணும், ஏன்னா இவருடைய கையாலேயே பிணங்களை வந்து புதைச்சிருக்கேன்னு சொல்றாரு பாத்தீங்களா, அவரே தப்ப ஒத்துக்கிட்டாரு பாத்தீங்களா, அதனால உடனடியா அவர் வந்து கொலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல நமக்கு கேள்வி என்னன்னா, அவரு தப்ப ஒத்துக்கிட்டு எனக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்றாரு. ஆனா புதைச்சதுதான் அவரு, புதைக்க சொன்னதோ இல்லை பல நபர்களே வந்து கொன்றதோ அவர் கிடையாது இல்லையா. அவர் யாருங்கிறத கண்டுபிடிக்கணுன்றது அந்த வழக்கு இவ்வளவு தூரம் போயிட்டு இருக்கு. இது அவருக்கு புரியுதா என்னன்னு தெரியல, அவர் இது மாதிரி பேசிட்டு இருக்காரு. இதுல வரக்கூடிய ஆகஸ்ட் 16ஆம் தேதி 200 கார்கள்ல காவி கொடி கட்டி தர்மஸ்தலால நாங்கள் தர்மஸ்தலா கோவிலோடு நிற்கிறோம் அப்படிங்கிற முழக்கத்தோட அவர்கள் ஒரு பேரணி போறதா இருக்கதா சொல்றாங்க. ஏற்கனவே தர்மஸ்தலாவில அங்க மீடியாக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய சில வீரேந்திர ஹெக்டேயினுடைய ஆட்கள் அறியப்படக்கூடிய டி கேங் நபர்களுக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. அந்த சம்பவத்திலேயே மீடியா பர்சன்லாம் தாக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தாங்க. இப்போ மறுபடியும் முழக்கங்களோட ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. நிச்சயமா வரக்கூடிய 16ஆம் தேதி தர்மஸ்தலாவில் சட்ட ஒழுங்கு சீர்கெடும் அப்படின்னு பலரும் சொல்றாங்க. பாஜகவினுடைய எம்எல்ஏ இப்ப இவருக்கு நம்ம வந்து கேட்க வேண்டிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இவர் தான் நான் ஒரு இந்து, எனக்கு வந்து நீங்க இந்த இந்து கோயில்களை வந்து நீங்க புனிதத்தை கெடுக்கிறீங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா இந்த வழக்குல நீதி கிடைக்கணும் அப்படின்னு போராடக்கூடிய முக்கால்வாசி பேருன்னு சொல்றதை விட எல்லாருமே வந்து இந்துக்கள் தான். ஏன்னா வந்து மகேஷ் ஷெட்டி அப்படிங்கிற ஒரு நபர் இந்து மட்டும் கிடையாது, அவர் ஒரு இந்துத்துவவாதி. அவர் வந்து பாத்தீங்கன்னா காவி துண்டோட தான் பேட்டியே கொடுக்குறாரு. இந்த வழக்குல வந்து நீதி கிடைக்கணும், பிஜேபிக்காரங்க காங்கிரஸ்காரங்க அப்படின்னு யாரும் பாகுபாடு பார்க்காதீங்க, எல்லாருமே இந்த தர்மஸ்தலாவினுடைய கோவில் நிர்வாகிகள் பக்கம் தான் நிக்கிறாங்க, அதனால கட்சி கடந்து மதம் கடந்து நமக்கு நீதி வேணும்னு சொல்லி அவரு போராடிட்டு இருக்காரு.
बीजेपी, कांग्रेस, जेडीएस का लीडर वो लोग का आके पाव पड़ता है। हम लोग किससे भीख मांगने का, न्याय का किससे?
இதுதான் எப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல சொன்னது மாதிரி 2003ஆம் ஆண்டு மர்மமான முறையில் காணாமல் போன அனன்யா பட்டினுடைய தாயார் சுஜாதா பட் அவர்கள், நான் வந்து ஒரு சனாதனவாதி, நான் ஒரு பிராமின், ஆனா என்னோட பொண்ணுக்கு இறுதி சடங்கு பண்றதுக்காக டிஎன்ஏ சாம்பிளை மட்டும் மேட்ச் பண்ணி அவளோட எலும்பு கூடுகள் ஏதாச்சும் எனக்கு கொடுங்க, அதை வச்சு நான் அவளுக்கு இறுதி சடங்கு பண்ணணும், அப்பதான் அவளோட ஆன்மா சாந்தி அடையும்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப இவங்கெல்லாம் இந்துக்கள் இல்லையா?
ಬೇರೆ ಏನೂ ನಾನು ಕೇಳಲಿಲ್ಲ. ಅಸ್ಥಿ ಏನಿದೆ ಅದನ್ನ ಕೊಡಿ. ಬ್ರಾಹ್ಮಣ ಸಂಪ್ರದಾಯ, ಹಿಂದೂ ಸಂಪ್ರದಾಯದ ಸನಾತನ ಹಿಂದೂ ಅವಳ ಒಂದು ಆಸೆಯನ್ನ ಅಥವಾ ಅವಳ ಆತ್ಮಕ್ಕೆ ಶಾಂತಿ ಕೊಡಿಸ್ಬೇಕು.
இதுல இன்னொரு முக்கியமான கேஸ் 1986ல பத்மலதா அப்படிங்கிற 17 வயது சிறுமி காணாமல் போய் 56 நாட்கள் கழிச்சு வெறும் எலும்பு கூட கிடைச்சாங்க. அந்த 56 நாட்கள் என்ன பண்ணாங்க, எப்படி கொலை செய்யப்பட்டாங்க, எதுவுமே இது வரைக்கும் தெரியாது. அந்த வழக்குல பத்மலதாவினுடைய தாத்தா சொல்றாரு, தர்மஸ்தலாவினுடைய மஞ்சுநாத் கிட்ட நான் வந்து கோரிக்கை வச்சிருக்கேன், என்னோட பேத்திக்கு நீதி கிடைக்கணும்னு கேட்கிறாரு.
ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಬಂದು ಹೇಳಿದೆ, ನಮಗೆ ಇದು ಇವತ್ತೆಲ್ಲ ನಾಳೆ ಸಿಕ್ಲೇಬೇಕು, ಸಿಗ್ತದೆ.
இவங்க எல்லாருமே இந்துக்கள் தான். ஆனா நம்ம பிஜேபி மட்டும்தான் இங்க இந்துக்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரே கட்சி மாதிரியும், தர்மஸ்தலா எதிர்த்து பேசினாலே அவர்கள் இந்து விரோதிகள் மாதிரியும் கட்டமைக்கக்கூடிய ஒரு மத சாயம் பூசக்கூடிய ஒரு மோசமான வேலையில ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஈடுபட்டிருக்காரு. அவர் தான் பெயருக்கு எம்எல்ஏ நினைக்காதீங்க. 2008ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் தான் தொகுதி எம்எல்ஏவா இருக்கார். கிட்டத்தட்ட 4 எலெக்ஷனுக்கு மேல அவர் தொடர்ச்சியா வெற்றி பெற்று இருக்கார் ஒரே தொகுதியில. அப்போ வந்து லோக்கல் செல்வாக்கு பெற்ற எம்எல்ஏ தான் இந்த எஸ் ஆர் விஸ்வநாத் அவர்கள். ஸோ இவர் இது மாதிரி வந்து உள்ள வரும் பொழுது ஏற்கனவே ஒரு பதட்டமான சூழல் தர்மஸ்தலா இருக்கு. இதற்கு முன்னாடியே டி கேங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வீரேந்திர ஹெக்டேவினுடைய ஆட்கள் அங்க வந்து பல கலவரங்கள் செய்வதற்கு முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப இதுல புதுசா இவர் வேற உள்ள வராரு அப்படிங்கும் பொழுது நிச்சயமா தர்மஸ்தலால மிகப்பெரிய பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கு. ஸோ இதை வந்து காவலர்கள் முன்கூட்டியே உணர்ந்து இது மாதிரி பேசக்கூடிய எம்எல்ஏக்கள் வெளியே வரவிடக்கூடாது, அவரோட வீட்டு சிறையிலே அடைச்சி இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடணும்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. இதுல இந்த வழக்கினுடைய ஒரு முன்னேற்றமாக புதுசா பல சாட்சிகள் வந்து இணைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை பற்றி பேசுவதற்கு தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வீரேந்திர ஹெக்டே அந்த கோவிலினுடைய செக்ரட்டரி, அவருடைய தம்பி ஹர்ஷேந்திர குமார், இவங்க ரெண்டு பேருமே போயிட்டு நீதிமன்றமா போயிட்டு இருக்காங்க. முதல்ல கர்நாடகாவினுடைய ட்ரையல் கோர்ட்ல தடை வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கர்நாடகாவினுடைய உயர்நீதிமன்றத்திலேயே இது செல்லாது, இந்த கேக் ஆர்டர்லாம் நம்ம வச்சுக்க முடியாது, மீடியாக்களுக்கு பேசுவதற்கு உரிமை உண்டுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதற்கு அப்புறமா மேல்முறையீடு போயிருக்காங்க உச்சநீதிமன்றத்துக்கு. இப்போ உச்சநீதிமன்றத்திலையுமே இல்ல மீடியாக்கள் பேசலாம், இதற்கெல்லாம் வந்து யாரும் பேசாமலாம் வைக்க முடியாதுன்னு சொல்லி அவர்களும் சொல்லிட்டாங்க. நாங்களும் வந்து இந்த இடத்துல உடல்களை புதைக்கிறத பார்த்தோம், நாங்கள் சொல்ற இடத்துல தோண்டுங்க, அங்க உடல்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் ஒரு தரப்புல வந்து காட்டுறாங்க. ஸோ இப்படியாக இந்த வழக்கு அந்த துப்புரவு பணியாளர் மட்டும் சொன்ன இடங்கள்ல தோண்டினதை தாண்டி இப்ப பல்வேறு நபர்கள் புதுசா வர்றாங்க. இதற்கு கூடவே தான் அந்த முகமூடி மனிதனுக்கான கொலை மிரட்டல்கள் இப்போ வந்து அதிகமாயிருக்கு. குறிப்பா மத்தியில் ஆளக்கூடிய அந்த பாஜகவினுடைய பிரதிநிதியான ஒரு எம்எல்ஏவே வந்து முதல் முதல்ல கொல்ல வேண்டியது இந்த துப்புரவு பணியாளர் தான் சொல்றாரு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய மனநிலை என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நிச்சயமா இது ஒரு பகிரங்கமான மிரட்டல் தான். இப்ப நாளைக்கு நம்மளும் இந்த கோயிலுக்கு எதிராக சாட்சி சொல்ல வந்தோம் அப்படின்னா நம்மளே வந்து இது மாதிரி கொலை பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குமா இருக்குதா? ஏன்னா அந்த துப்புரவு பணியாளரே சொல்லியிருக்காரு, என்னையே வந்து கொலை மிரட்டல் பண்ணி தான் புதைக்கவே வச்சாங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ புதைச்ச இடத்த காட்டினாலும் உங்களை கொலை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தானே இந்த வழக்குல எல்லாருக்குமே வரும். ஸோ இப்போ இந்த விஷயத்துல வந்து எஸ்ஐடி அதிகாரிகளுக்கு நேரடியாக ஒரு பவர் கொடுத்துருக்காங்க. காவல்துறையும் எஸ்ஐடி அதிகாரிகளும் ஒன்னா சேர்ந்து வந்து இப்போ பணியாற்றுறாங்க. எஃப்ஐஆர் வந்து எஸ்ஐடி அதிகாரிகள் தரப்புல இருந்து இப்போ வந்து போட முடியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது புதுசாக ஒரு விட்னஸ் சொல்லி போறாங்கனாலும் அவர்கள் நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு இதுக்கப்புறம் சொல்ல மாட்டாங்க. எஸ்ஐடி அதிகாரிகள்கிட்டயே எஃப்ஐஆர்லாம் வந்து போடப்படுது. ஸோ அப்படியாக இந்த வழக்கு இன்னுமே கொஞ்சம் ப்ராக்ரஸிவா போயிட்டு இருக்கு. அந்த 13வது இடம் இன்னும் தோண்டப்படாமல் இருக்கு. அதுதான் வந்து மிகப்பெரிய மிஸ்ட்ரியை வந்து ஒழிச்சு வச்சுக்கிறதா சொல்றாங்க. புதுசா வந்த விட்னஸ்கள் காட்டிய இடங்கள்ல இதுவரைக்கும் எந்த எலும்புக்கூடுகளோ உடல்களோ கிடைக்காம இருக்கு. ஆனா அவர்கள் இன்னும் பல இடங்கள் வந்து இன்னும் காட்ட வேண்டியதா இருக்கு. இந்த முகமூடி அணிந்த துப்புரவு பணியாளரே வந்து பாத்தீங்கன்னா காடுகளுக்குள்ள நிறைய இடங்களை வந்து அவர் காட்டுறதுக்கு ரெடியா இருக்காரு. இப்போ வரைக்கும் அந்த நதிக்கரையில தான் வந்து பல இடங்கள்ல தோண்டி இருக்காங்க. இன்னும் காடுகளுக்குள்ள போகும்போது பல இடங்கள்ல இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா அந்த பெட்ரோல் பல்க் பக்கத்திலேயே நான் ஒருத்தங்களை வந்து புதைச்சு வச்சிருக்கேன், ஒரு இளம் பெண்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த இடமும் இன்னும் தோண்டப்படாமல் தான் இருக்கு. இன்னும் இந்த வழக்குல வந்து தீவிரமா எஸ்ஐடி அதிகாரிகள் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா பல சாட்சிகள் உள்ள வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. நானும் பார்த்தேன், நானும் இந்த இடத்துல பொச்சதை பார்த்தேன்னு சொல்லி நிறைய பேர் உள்ள வருவாங்க. இப்படி எல்லாம் பலரும் இந்த வழக்குல உள்ள வரும்போது தான் தனிப்பட்டு ஒரு நபர் டார்கெட் பண்ணப்பட மாட்டார். இப்ப பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர் தான், அவரை மட்டும் முடிச்சிட்டோம்னா இதுல யாரும் வாய் திறக்க மாட்டாங்கன்ற ஒரு பார்வை நிச்சயமா இதுல மாட்டிப்போம் அப்படின்ற பயம் இருக்கிற நபருக்கு இருந்திருக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் உள்ள வரும்பொழுது எத்தனை பேர் தான் அவர்களால வாய் அடைக்க முடியும், இல்ல கொலை மிரட்டல் விட முடியும்? ஏற்கனவே எஸ்ஐடியில் உள்ள ஒரு அதிகாரியே இந்த துப்புரவு பணியாளரை மிரட்டியிருக்காரு. ஒழுங்கா இந்த வழக்குல இருந்து வாபஸ் வாங்கிட்டு போயிரு, இல்லைன்னா உன்னோட உயிருக்கே ஆபத்து, உன்னை நாங்க கொன்றுவோம்னு சொல்லி அவரே மிரட்டியிருக்காரு. ஸோ அதையெல்லாம் கடந்துதான் இவரெல்லாம் உறுதியா நிற்கிறார், சாட்சியா நிற்கிறார். ஸோ அவரை வந்து ஒரு முன் உதாரணம் எடுத்துட்டு பல பேர் வந்து வர தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த வழக்குல ஒரு முக்கியமான முன்னேற்றமா பார்க்கப்படுது. விரைவில் இந்த வழக்குல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் நீதி கிடைக்கும் நம்ம நம்பலாம். நன்றி.